Grill பார்த்திங்கன்னா நல்லா சூடாயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் நான் வீட்லேயே சிக்கன்லாம் மேரினேட் பண்ணி பாக்ஸில் போட்டு கொண்டு வந்திருந்தேன். அதெல்லாம் எடுத்து லைனாக ப்ளேஸ் பண்ணிட்டு அப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் அங்கேயும் இங்கேயும் பாட்டு வரக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹீட்டாகி அடியிலலாம் burn ஆயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது, அப்படியே திருப்பி விட்டு கொஞ்சம் ஆயிலெல்லாம் மேலே போட்டுட்டு அப்புறம் கிட்டேயே உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். மகிழ் தனியாக அந்த ஸ்கியூவர்ஸில் போட்டு வச்சுருந்தேன். அவனது எதுவும் ஆகலை. ஸோ அவனுக்கு நல்லா பண்ணி கொடுத்துட்டோம். அவனுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னான். அவனுக்கு அந்த என்விரான்மெண்ட்டுமே ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த மாதிரி குக் பண்ணி சாப்பிட்றது. அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து பெருசாக ஒன்றும் ஒரு சைடில் தான் burn ஆயிருந்துச்சு. நான் வீட்லேருந்தே சிக்கன் பிரியாணியும் கொண்டு வந்திருந்தேன். ஸோ அது கூட வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த கறியெல்லாம் நம்ம அப்படியே வச்சுட்டு போக முடியாது. நம்ம அதெல்லாம் எடுத்து தண்ணி தெளித்து ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஒரு கவரில் போட்டு எடுத்துட்டோம், கார்பேஜில் போட்டுடலான்னு. அதுக்கப்புறம் மகிழ் கொஞ்சம் நேரம் அங்கே விளாடணும் அப்படின்னு சொன்னால் அப்புறம் இந்த மரத்துலலாம் வந்துட்டு விளையாடிட்டு அதுக்கப்புறம் அவன் ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு கேட்டான். ஐஸ்கிரீம் வந்து இன்றைக்கி கடையெல்லாம் இருக்காது, சண்டேங்கிறனால ஜாப்கால தான் இருந்துச்சு. போய் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம்.